சோத்துப்பாக்கம் வியாபாரிகள் சங்கம் சார்பாக நாங்கள் வந்து இன்றைக்கி காலையில் மணி வந்து ஒரு ஒன்பது மணிக்கா தலைவர் வந்து தேர்தல் பறக்கும் படையினர் திரு பாஸ்கர், மதுராந்தகம் பிடிஓ திரு பாஸ்கர் அவர்கள் தலைமையில் இருந்தாங்க. அவங்க சோத்துப்பாக்கம் பஜாரில் வந்து பற இது ரெகுலராக செக் பண்ணியிருந்தாங்க. அப்போ செக் பண்ண தலைவர் என்ன கேட்டார்னா, ஒன்று அவுட்டரில் செக் பண்ணுங்கள், இல்லைனா பிரிட்ஜு கீழே செக் பண்ணுங்கள், ரெக்வஸ்ட் தான் பண்ணார். அந்த ரெக்வஸ்ட் பண்ணதுக்கு முதல்ல நீ வா, இங்கே வா, உன் வண்டியை செக் பண்ணுறான், உன் வண்டியை செக் பண்ணு, நீ என்ன பண்ணுற அப்படின்னு ஒருமையில் பேசிட்டு கூட இருக்கிற போலீஸ்கார் வந்து தலைவர் மேலே கையை வைக்கிறார். இதுக்கு சாட்சி நாங்கள் ரெண்டு பேர், நானும் பாய் எல்லாருமே இருந்தோம், நாலஞ்சு பேர் இருந்தோம். சரிங்களா? இதை மாதிரி பண்ணிவிட்டு திரும்ப வண்டி எடுத்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துட்டோன்னே திரும்ப நாங்கள் எல்லோரும் சங்கத்துலேருந்து எல்லோரும் வந்ததுக்கு அப்புறம் திரும்ப எடுத்து வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நான் மேலே கையே வைக்கலைன்னு அந்த போலீஸ்கார் சொல்கிறாரு. சரிங்களா? நாங்கள் ரெக்வஸ்ட் தான் பண்ணோம், நார்மலாக தான் பேசுகிறோம். நான் இல்லை, என்னை கேட்டால் திருப்பி என்னையே நீ நான் பொய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் எங்களுக்கு பொய் சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க, நீங்கள் தான் பொய் சொன்னீங்க. சரிங்களா? அதுக்கு பறக்கும் படையினர் திரு பாஸ்கர் மதுராந்தகம் பிடிஓ தலைமையில் இருக்க இரண்டு காவலர்கள் காவலர்கள் சரிங்களா, இதை தான் பண்ணாங்க, அராஜகம் பண்ணுறாங்க. பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இருக்கணும். நீங்களே பொதுமக்களுக்கு இடையூறாக இருந்தால் அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுவோம்? எங்களுக்கே இந்த கதினா பாமர மக்கள் என்ன பண்ணுறீங்க? பணம் எடுத்துன்னு போகிறவங்களாம் விட்டுறீங்க, அவன் கஷ்டப்படுறான், அதெல்லாம் வச்சுட்டு அவனை பிடிச்சி இது பண்ணுறதுக்கு எதுக்கு தேர்தல் பறக்கும் படையினர்? ஆ, கொடி கட்டுற வண்டி அத்தனை வண்டியும் விட்டுறீங்க. போடுவோம், எங்களையே வந்து அக்யூஸ்டாக பாருங்க.
வியாபாரிகள் டிஸ்டர்ப் பண்ண கூடாதுங்க.
இது இது தொடர்பாக தேர்தல் பறக்கும் படையினர் மீதும் அந்த பிடிஓ திரு பாஸ்கர் மீதும் நட தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு நாங்கள் வியாபார சோத்துப்பாக்கம் வியாபாரிகள் சங்கம் மூலியமாக கேட்டுக்கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.